அதிவைத்திய குரு, உதவியாளர் சீடன். நீண்ட நாட்களாக காட்டிலே எதையோ விடாமல் தேடிக்கொண்டிருந்தார் குரு. என்ன தேடுகிறார் என்று சீடனுக்கும் தெரியாது, சமைக்க மட்டுமே தெரியும். அவரோடே இருப்பான், செல்லும் இடமெல்லாம் அமைதியாக போவான். குரு தேடுவார், இவன் சமைப்பான், படைப்பான், கால் அமுக்கி விடுவான், அவ்வளவுதான். எதை தேடுகிறேன் என்று குரு சொன்னதில்லை, இவனும் கேட்டதில்லை. ஆண்டுகள் 50 ஓடிப்போய் வயதாகி போனாலும் தேடுவதை விடவில்லை குரு. குருவுக்கு உதவுவதை இவனும் விடவில்லை. இப்படியே போய்க் கொண்டிருக்கையில் ஒரு நாள் அன்றைக்கு தேடி முடித்துவிட்டு பசியார வந்த குரு சமைக்கும் இடத்திலே இளைஞன் ஒருவன் நின்று கொண்டிருப்பதை பார்த்தார். யாரப்பா நீ? நான் உங்கள் சீடன் தான், என்னை அடையாளம் தெரியவில்லையா? எப்படி நீ இப்படி இளமையாகிவிட்டாய்? குருவுக்கு குழப்பம். குழப்பத்தை விடுவித்தான் அவன், விவரித்தான். குருவே, உங்களுக்காக கூழ் காய்ச்சி கொண்டிருந்த போது கூழை கலக்கும் கரண்டி உடைந்து போய்விட்டது. அருகே கிடந்த ஒரு குச்சியை எடுத்து கலக்கினேன். கூழ் மொத்தமும் கருப்பாகிவிட்டது. என்ன செய்ய, வேறு வழியின்றி உங்களுக்கு வேறு கூழ் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இதோ தயாராகிவிடும் குருவே. சரி சரி, அதை விடு. எங்கே அந்த கூழ்? அது கருப்பாகிவிட்டதால் குடித்து விட்டேன் குருவே. குடித்தவுடன் எனக்கு எப்படியோ ஆகிவிட்டது, என்னென்னமோ ஆகிவிட்டது, உடம்பு முழுக்க இப்படி ஆகிவிட்டது. கேட்டவுடன் கதறிவிட்டார் குரு. அடே அடுமடையா, நீ இளைஞனாகி விட்டாய். சரி சரி, அந்த குச்சி எங்கே, குச்சி எங்கே? அந்த குச்சியில் தான் வயதை குறைவாக்கும் சூட்சுமம் இருக்கிறது. அதைத்தான் நான் இத்தனை ஆண்டுகளாய் தேடிக்கொண்டு காடு மேடு சுற்றி அலைந்து கொண்டிருக்கிறேன். எங்கே அந்த மந்திர மூலிகை குச்சி? கூழை கிண்டியவன் கூலாக சொன்னான், அதைத்தான் நான் அடுத்த கூழ் காய்ச்சும் போது நெருப்பிலே போட்டு எரித்து விட்டேனே குருவே. இப்படித்தான் பலன் அறியாதவர்களிடம்தான் பல அரிய கண்டுபிடிப்புகள் அநியாயமாக மாட்டிக்கொண்டு உயிர் விடுகின்றன. இணைந்து தேடாதவன் இணைந்து கெடுத்தான், சொல்லி தேடாதவன் சொல்லாமல் கெடுத்தான். தேடுவதோ தேடப்படுவதோ கொடிதல்ல, தேடுவோர் இன்றி நீ தேடப்படாமல் இருப்பது அதை விட கொடியது. அது சரி, உன்னை தேட 4 பேர் இருக்கிறார்களா? கொடுத்து வச்சவையா நீயே.
சிறப்பு அருமையான கதை.